ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. குலதெய்வம் என்பது அவரவர் குலத்திற்கான தொன்று தொட்டு வரும் இஷ்ட தெய்வம் என்று சொல்லலாம். சிலருக்கு குலதெய்வம் எது என்று தெரியாது. அவர்கள் பெருமாளையோ அல்லது முருகனையோ குல தெய்வமாக மானசீகமாக வணங்கலாம் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் குல தெய்வம்தான் நம்மை உடனடியாக காக்கும் என்பது ஐதீகம். எந்த ஒரு மனிதனின் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும் என்றால் முதலில் அவரின் குல தெய்வம் துணை வேண்டும் என்பதும் எல்லோராலும் சொல்லப்படும் கூற்று. குல தெய்வத்திற்கு என்று பொதுவான ஒரு மந்திரம் உண்டு. ஓம் என் குல தெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படி ஏறி வா வா என் குல தெய்வமே. இதை தினமும் 18 முறை பூஜை அறையில் சொன்னால் குல தெய்வத்தின் அருள் கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.